வணக்கம், Karaikudi Pappa Kitchen. இன்றைக்கி கவுனி அரிசி அல்வா செய்ய போகிறோம். காரைக்குடி ஸ்பெஷல் கல் கவுனி அரிசி அல்வா. இந்த அல்வா செய்ய இந்த மாதிரி ஊற வச்ச தண்ணியை கீழே ஊற்றிடக்கூடாது. அந்த தண்ணியை முதல்ல இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாதீங்க. ஏன்னா ஏற்கனவே அப்படியே கழுவிட்டு தான் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நைஸாக ஆட்டுக்கல்ல தான் அரைக்கணும், கிரைண்டரில் அரைக்கணும். கிரைண்டரில் கொஞ்சம் அரிசி இருக்கிறதுனால அரைக்க முடியாது. அதனால் நான் மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சிக்கிட்டு வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். அரைச்சி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக நைஸாக அரைச்சிக்கிட்டு இருந்தாலும் நம்ம ஒரு தட்டில் வச்சு வடிகட்டிக்கிடுவோம். பாருங்கள், கீழே வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குருவோம். இப்போ அடுப்பில் வச்சு நம்ம கிண்டிடுவோம். வாங்க, ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் கிண்டிக்கிறணும். கிண்டிக்கிட்டு அப்புறம் அல்வா கிண்டி இறக்குற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுக்கணும். சிம்மில் வச்சு நல்லா கிண்டிக்கங்க. கொஞ்சம் நேரம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தால் இந்த மாதிரி கெட்டியாக வருது பாருங்கள். நல்லா கெட்டி கட்டி போடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வந்திருக்கு, கொஞ்சம் கெட்டியாகவே வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகுங்க இந்த அல்வா ரெடி ஆகுறதுக்கு. இப்போ நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். கட்டி இல்லாமல் கிண்டணும், அப்போ தான் நல்லா அல்வா நல்லா வரும்.
பாருங்கள், இப்போ அல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ நம்ம வறுத்து முந்திரியவும் இதில் சேர்த்துருவோம். இப்போ சுவையான செட்டிநாட்டு கவுனி அரிசி அல்வா ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ நம்ம இற கால் லிட்ரு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நெய் போதுமான அளவு சேர்த்தாச்சு. இப்போ அல்வா நல்லா அழகாக ரெடி ஆயிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இலையில வச்சு பரிமாறிடுவோம். பாருங்கள், காரைக்குடி செட்டிநாட்டு கவுனி அரிசி அவல் கவ கவுனி அரிசி அல்வா ரெடி ஆயிருச்சு. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம். ரொம்ப சுவையாக இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.